அவர் 4 பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லாம் கை குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. எங்களுக்கு நல்ல ஒரு உரிய இழப்பீடு கொடுத்து இது கவர்மெண்ட் ஏதாவது செய்யணும்.
அப்பான்ற அந்த ஒரு உணர்வு உறவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் எப்படி அந்த குழந்தைங்க நான் வாழ முடியும்? அவங்களுக்கு என்ன ஒரு
உங்க பேரு சொல்லுங்க. என்ன உங்க பிரதர் வந்து எங்க எவ்வளவு நாள் வேலை பார்க்குறாரு? அந்த உயிரிழப்பு
என்னோட பேர் ஸ்டீபனுங்க. என்னோட அண்ணன் தான் அவர், சைக்ளோன் ராஜ். கடந்த 2 வருஷமா இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே நேற்று திடீர்னு இங்கேருந்து ஒரு செய்தி வந்துச்சு எனக்கு, இந்த மாதிரி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. வந்து இங்கே கேட்டதுக்கு சரியான ஒரு பதில் இல்லைங்க இங்கே என்னன்ட்டு. அதனால இங்கே சரியான விசாரணை நடத்தி அவர் 4 பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லாம் கை குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, கஷ்டமா இருக்கு. அதனால இதை பார்த்து எனக்கு நல்ல ஒரு உரிய இழப்பீடு கொடுத்து இது கவர்மெண்ட் ஏதாவது செய்யணும்.
என்ன நடந்ததுன்னு சொல்றாங்க உங்ககிட்ட? என்ன சொன்னாங்க?
எதை கேட்டாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்ததா சொல்றாங்க. அப்படி இங்க எதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கல. இங்க நடக்கல வேற ஏதாவது ஒரு வேலையினாலதான் நடந்திருக்குமோன்னு சொல்லி சந்தேகப்படுறேன். அதை உரிய முறையில விசாரணை பண்ணி எங்க அண்ணனுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கும்படி நீங்க ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
என்ன இது உங்க அண்ணன் கடைசியா எதுவும் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினா? அதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க?
நேற்று முந்தா நாள் சாயங்காலம் பேசினாரு. வர்றப்பா திங்கக்கிழமை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு நேற்று நைட்டு 7 மணிக்கு ஆயிருக்கு, 9:30க்கு ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி ஆகி போச்சு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி சொல்றாங்க. மேல இருந்து கீழே உண்டாருங்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துங்கிறாங்க. இதுல எது உண்மைங்கிறதே எனக்கு தெரியலங்க.
இல்ல இங்க ஏதாவது வேலை நடந்ததுன்னா உங்க அண்ணன் அப்படி சொல்லியிருக்காரா? இங்க நடந்தது.
இல்லை சார், இதே கன்ஸ்ட்ரக்ஷன்
வேலை நடந்ததா சொல்லியிருக்கிறாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப எதுவும் ரீசெண்டா நடக்கல அப்படிங்கிறத அவரு சொன்னது கடைசியா.
இப்ப நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க? இந்த இதுல என்ன நடந்திருக்குன்னு சந்தேகம்?
இல்ல, அவரு எப்படி எதனால இறந்தாருங்கிறத உண்மையை மறைக்கிறாங்களோ அப்படிங்கறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
எதனால இடிஞ்சு விழுந்ததுன்னு தெரியல.
இது தெரியல. அதனால உரிய விசாரணை நடத்தி எங்க பிரதருக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கிறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து ஏதாவது நீதி செய்யணும். அதனால ரொம்ப கேட்டுக்கிறீங்க. 4 பிள்ளைய வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருங்க. நீங்க தான் ஏதாவது பண்ணிக்கணும்.
நீங்க
மேல வேற ஒன்றும் சொல்ல ஒன்றும் இல்லைங்க.
அவங்க மேலே அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்ததப்ப ஃபர்ஸ்ட் ஃபால் சீலிங்லேருந்து தவறி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க நைட்டு 9:30 மணிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே மேனேஜர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார். இது மாதிரி மேலே கட்டடம் வந்து மேலே இடிஞ்சு விழுந்து தவறிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்குற ஒருத்தர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்தில் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் வேலை நடந்துட்டு இருக்கு, அவங்க வந்து ட்ரில்லிங் ஓட்டை போடும்போது அந்த நில அதிர்வுனால மேலே பேலன்ஸ் பத்தாம இடிஞ்சு விழுந்துதான் அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நேற்று நைட்டு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து சரியான முறையில் வந்து ட்ரில்லிங் போடும்போது தான் கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு நியூஸில் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த காலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சில கவனக்குறைவுனால தான், கட்டடத்தோட கவனக்குறைவு, அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு அது மாதிரி சொல்லி, ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது. எங்கள் அண்ணன் என்கிட்ட 2 நாளைக்கு ஒரு தடவை பேசுவார். முந்தா நாள் கூட 11:30 மணிக்கு நைட்டு ஹாஃப் அன் அவர் பேசினார். எந்த ஒரு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே சொல்ல கிடையாது. ஆனால் வந்து இந்த ட்ரில்லிங் ஓட்ட இந்த மெட்ரோ ரயில் ஒர்க்கு நடந்தனால தான் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கு. அவங்களுக்கு 4 குழந்தை, சின்ன சின்ன குழந்தை, 4 வயசு, 6 வயசு, 8 வயசு, 10 வயசு. அவங்களுக்கு வந்து இங்கே வேலை பார்க்க தான் வந்தார். இங்கே வாடகை எடுத்து ரூமு தான் தங்கியிருக்காரு. பெரிய லெவலில் ஒன்றும் சம்பாதிக்கல. இன்னொன்று வாழ்கிற வயசுல சின்ன குழந்தைங்களுக்கு தாய் தகப்பன் என்னதான் பணமே இருந்தாலும் கூட அப்பான்ற அந்த ஒரு உணர்வு உறவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் எப்படி அந்த குழந்தைங்க நான் வாழ முடியும்? அவங்களுக்கு என்ன ஒரு அடிப்படை வசதிகளை யாரால செய்ய முடியும்? என்னதான் அண்ணன் தம்பி இருந்தாலும் யார் இந்த காலத்தில் உதவி பண்றா? அவங்களுக்கு 4 குழந்தைகளையும் படிக்க வைக்கிறதுக்கு என்ன படிக்க வைக்கணும், அவங்களுக்கு முடிஞ்சா ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். எங்க அன்னிக்கு ஏதாவது முடிஞ்சா ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
இதுல என்ன நடக்கும், என்ன பண்ணணும்ன்றீங்க? இப்ப லீகலா நீங்க என்ன புகார் கொடுக்குறீங்க?
சார், அவங்களுக்கு நடந்து யதார்த்தமா நடந்துருச்சுன்னு சொல்லி அலட்சியமா ஒரு பதில் பேசுறாங்க. இதே இது அவங்க அவங்க அண்ணனுக்கோ தம்பிக்கோ அவங்க உறவினர் ஒரு பிளட் ரிலேட்டடா ஏதாவது ஒன்று நடந்திருந்தா இந்த மாதிரி அலட்சியமா யாராவது பேசுவாங்களா? இங்க வந்து சரியான ஒரு முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் பெரிய ஆள்கள் முத கொண்டு இங்க வராங்க.
முக்கியமான ஆட்கள்ஸ்லாம் வராங்க இங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு.
இது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத முழு முழு கவனத்தை கொண்டு அதை என்ன செய்யணுமோ அந்த குடும்பத்துக்கு செய்யணும். எங்க அண்ணன் தவறிட்டாரு, மறுபடியும் வருவாரு அப்படின்றது நிச்சயம் கிடையாது. அதனால வந்து எங்க அண்ணி அந்த 4 குழந்தைகளோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பொறுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.